ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சில்க் ஸ்மிதாவை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் எடுத்தேன். ஏன்னா அதிக அளவில் வந்துட்டு அவங்க வாழ்ந்த காலங்களை தாண்டி நம்ம அவங்கள பேசக்கூடிய காலங்கள் அவங்க மரணத்திற்கு அப்புறம் தான் அவங்களுடைய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களையும் பற்றி நம்ம அதிக அளவில் பேச ஆரம்பிச்சிருக்கோம். இருக்கும்போது யாரும் யாரோட நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிறதே கிடையாது. அதிக அளவில் கெட்ட விஷயங்களை பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நல்ல விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறது எப்போ அப்படின்னா அவங்களோட மரணத்திற்கு அப்புறம் அப்படின்னு தான். கெட்ட விஷயங்களை வந்துட்டு அவங்க இறப்பின் அந்த டயத்தில் மட்டும்தான் பேசுகிறோமே தவிர அடுத்த செகண்ட் நம்ம பேசுறதில்ல. நம்ம கூட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சொந்தக்காரவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நமக்கு விருப்பப்பட்டவர்கள், உதவி செஞ்சவங்க எவராக இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்திற்கு மேலே அவங்களால தாங்க முடியாத வலிகளையும் சுமைகளையும் அவங்களுடைய மரணங்கள் வந்து கொடுத்துட்டு போயிடுது. அந்த மாதிரி தான் ஜெயலலிதா அம்மாவோட மரணமாக இருந்தாலும் சரி, சில்க் ஸ்மிதாவோட மரணமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் கனெக்டிவிட்டி ஆகிற மாதிரி. ஏன் அப்படின்னா கூட இருக்கிறவர்களாம் நம்பிக்கை துரோகம் செய்யப்பட்ட ஒரு விஷயம் அது. ஜெயலலிதா அம்மாவோட உடல் நலக்குறைவு அது நம்ம பேச முடியாது. ஏன்னா பேசினா அடுத்த செகண்ட் கேஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. சில்க் ஸ்மிதாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இவர்கள் ரெண்டு பேர்லேருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, நம்ம கூட இருக்கிறவங்கள வந்துட்டு ஓரளவுக்கு தான் நம்பிக்கை வைக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நம்மளுடைய கண்ட்ரோலில் தான் எல்லாத்தையும் வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம கற்றுக்கிற போகிறோம். ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சில்க் ஸ்மிதாவோட தம்பி ஏலூரில் இருக்கிற, ஆந்திரா மாநிலத்தில் ஏலூரில் இருக்கிற கோவாலி கிராமத்தில் இப்போ வரைக்கும் இருக்காங்க. அவங்கள இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் வந்துட்டு அவர் சொல்கிறது அப்படி என்ன அப்படின்னா, நாங்கள் இப்போ இருந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். எங்களுக்குன்னு எதுவுமே இல்லை. எங்களுடைய தங்கச்சி வந்துட்டு இது வரைக்கும் எங்களுக்காக எதுவும் பண்ணதே கிடையாது. எங்களோட குடும்பங்களை இப்போ வரைக்கும் அவள் பார்க்கல. அவள் சம்பாரித்த சம்பாத்தியம் எல்லாம் யார்கிட்ட போச்சு அப்படின்ற ஒரு இதே வந்துட்டு யாருக்குமே தெரியாத அளவுக்கு மூடி மறைக்கப்பட்ட ஒரு உண்மையாகவே வந்துட்டு போயிருச்சு. ஆனால் அந்த உண்மை யார் யார் வச்சிருக்கா என்ன ஏதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் யாருமே வந்து அவங்களோட இதில் வந்துட்டு நீங்கள் இன்வால்வ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தை வந்துட்டு நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்திருக்கிறாரு மக்கள்கிட்ட. அதை கேட்கும்போது ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. உண்மையில பெரிய வருத்தமாக இருக்குது. அது யாருமே கண்டுகொள்ளலை. அந்த அந்த நடிகராக இருக்குமோ, இந்த நடிகராக இருக்குமோ, ஈவன் ரஜினிகாந்த் முதல் கொண்டு அதில் இன்வால்வ் ஆக்கி பேசியிருக்காங்களே தவிர, ஆனால் மெயினான யாருங்கிறத பற்றி யாருமே பேச கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதை வந்து அப்படி மறைச்சு மூடி மொழிகி, அவள் எப்படி செத்தா, அவள் எப்படி செத்தா, எப்படி செத்தா, எப்படி செத்துருப்பா, அண்ணன் தம்பிகளே கொன்னுட்டாங்க, அண்ணன் தம்பிகளே கொன்னுட்டாங்கன்ற அளவுக்கு தான் எல்லாருமே பரப்பி வச்சுருக்கீங்களா தவிர, சரி உண்மையான கருத்து அது கிடையவே கிடையாது. அது உண்மையான ரீசன் ஒரு இருக்குது. அதை நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.
நம்பிக்கை துரோகம், நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறதை வேற யார் பண்ணுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்ம நம்பிக்கை வைக்கிறவங்க தான் நம்பிக்கை துரோகமே பண்ணுவாங்க. நம்ம யாருக்கிட்ட அன்பு அதிகமா வைக்கிறோமோ இல்ல யாருக்காக நம்ம இருக்கிறோமோ, யாருக்காக நம்ம உதவிகள் செய்யறோமோ அவங்க தான் முதல்ல நமக்கு நம்பிக்கை துரோகியா மாறுறாங்க. உண்மையா இல்லையா? நம்ம லைஃப்ல வந்து நம்ம நிறைய பேரை பாக்குறோம், நம்ம நிறைய பேரை சந்திக்கிறோம். நம்ம லைஃப்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூவ்மெண்ட் பண்ணும் போதும் ஆஃப்டர் ஆல் ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக நமக்கு நம்பிக்கை துரோகிகளை வந்துட்டு அதிக அளவுல நம்ம பார்த்து கடந்து போய்கிட்டு தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துலதான் சில்க் ஸ்மிதா வந்துட்டு சந்திச்ச ஒரே ஒரு நபர் அவர் கூட இருந்த PA Radhakrishnan. ஏன்னா அவர் தம்பி வந்து அடிச்சு சொல்றார், அவரோட சில்க் ஸ்மிதாவோட தம்பி அடிச்சு சொல்றாங்க, ராதாகிருஷ்ணனை மட்டும்தான் பாவா பாவான்னு சொல்லி கூப்பிடுவாங்க, வேற யாரையும் அவங்க பாவான்னு சொல்லி கூப்பிட மாட்டாங்க, மூச்சுக்கு 300 தடவை பாவா பாவா அப்படின்னு. யார் இந்த ராதாகிருஷ்ணன்? ராதாகிருஷ்ணன் வந்துட்டு அவங்க வீட்டுல வந்து, அதாவது சில்க் ஸ்மிதா வீட்டுல வந்துட்டு பிஏவா இருந்த ஒரு நபர். ஆனா அவருக்கு ஆல்ரெடி கல்யாணமும் ஆயிருச்சு, 3 குழந்தைங்களும் இருக்காங்க. அந்த சேம் டைம்ல வந்துட்டு சில்க் ஸ்மிதா மேல வந்துட்டு ஒரு அன்பு வச்சு அவங்கள வந்துட்டு கல்யாண வாழ்க்கை மாதிரியே நடத்தி கூப்பிட்டுட்டு போயிருந்திருந்திருக்காங்க. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு பொண்ணு தனியா இருக்கும்போது, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு பொண்ணு தனியா இருக்கும்போது அந்த ஆணு தான் அந்த பொண்ணு மூலமா வந்துட்டு ஏதோ ஒரு ஆதாயம் தேடுறா. ஒண்ணு உடல் நலம் சார்ந்ததாக இருக்கலாம், இல்ல பணத்தினால சார்ந்ததா இருக்கலாம். பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக உடலை வந்துட்டு எவ்வளவு தூரம் வந்து அனுபவிக்கணுமோ அவ்வளவு தூரம் அனுபவிக்கிறதுக்கு அன்பென்னும் ஆயுதத்தை என்ன செய்யறாங்க, ஏந்துறாங்க. என்ன செய்யறாங்க? அன்பென்னும் ஆயுதத்தை ஏந்துறாங்க. அதிக அளவுல ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னு நினைச்சிட்டா, அவங்க கிட்ட இருந்துட்டு ஒரு விஷயத்தை நம்ம பெறணும்னு நினைச்சிட்டா, நம்ம எடுக்கிற ஒரே ஒரு ஆயுதம் என்ன? அன்பு. அந்த அன்புனால மட்டும்தான் சில்க் ஸ்மிதா இந்த அளவுக்கு டவுன் ஆகி செஞ்சு வச்சு ஒண்ணும் இல்லாம போயிருந்திருக்காங்க. மத்த நடிகர் நடிகைகள் ஏன் இந்த விஷயத்த வாயை திறக்கல அப்படின்னா, ஆஃப்டர் ஆல் அவங்க வந்துட்டு ஒரு எப்படி சொல்ல, செக்ஷுவல் ரீதியா வந்துட்டு அவங்க வந்து உடலை காட்டி நடிக்கிற நடிகை, அவங்களுக்கு போய் நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா நம்ம மதிப்பு போயிரும், மரியாதை போயிரும்னு. அவங்க கூட நடிக்க போய் தான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தூக்கி விட்டுச்சு, அவன் அதனாலதான் வந்துட்டு உங்களை ஒரு விஷயம் பொசிஷன்ல கொண்டு போய் நிப்பாட்டுச்சுன்னு மேக்சிமம் நடிகர் நடிகைகள் வந்து கருதல. அவங்க கூட இருந்தவர்களை இறந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு வருத்தம் தெரிவிக்கிற நீங்க அந்த டயத்துல அங்க என்ன பிரச்சனை நடந்திருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும்ல. அப்ப நீங்க அதை விரிவா நீங்க பேசியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய மரணத்தை வந்துட்டு தவிர்த்திருந்திருந்திருக்கலாம். அவங்களுக்காக ஒரு டைம் ஒதுக்கணும்னா கண்டிப்பா தவிர்த்திருந்திருக்கலாம். மேக்சிமம் நீங்க என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் அவங்கனால வந்துட்டு ஒரு புகழ் தேவை, ஒரு லைஃப் தேவை. அது இவங்களை வச்சு எப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு வைரல் ஆயிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் இங்க அதிக அளவுல யோசிச்சிருந்திருந்திருக்காங்க. இப்ப பெரும்பாலுமான மக்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. யூடியூப்ல இருந்தாலும் சரி, மற்ற இடங்கள்ல இருந்தாலும் சரி, யாரு நல்லா வளர்ச்சியில இருக்காங்களோ, யார் நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்களோ, யாரு சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்களோ அவங்க கிட்ட போய் நம்ம ஒரு செல்ஃபி எடுத்தாலோ இல்ல ஒரு பேட்டி எடுத்தாலோ இல்ல அவங்க கூட ஒரு சின்ன படம் நடிச்சாலோ ஒரு பிட்டு துண்டு ஒரு சீன் நமக்கு கிடைச்சாலோ நம்ம வைரல் ஆயிருவோம்னு சொல்லி நம்ம நினைக்கிற மக்கள் தான் அதிக அளவுல இப்ப இருக்கிற ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ட்ரெண்டை வந்துட்டு ராதாகிருஷ்ணன் அந்த காலத்திலேயே வந்து எடுத்திருந்திருக்கிறார். எப்படி அப்படின்னா, சில்க் ஸ்மிதா மரணத்திற்கு முன்பாக சில்க் ஸ்மிதா வந்துட்டு எல்லா இதுலயும் ஏதாவது வந்துட்டு தமிழ் படங்களா இருந்தாலும் ஆந்திர படங்களா இருந்தாலும் தெலுங்கு படங்கள்ல இருந்தாலும் எல்லா விஷயங்கள்லையும் வந்துட்டு அவங்க பெர்ஃபெக்டா வந்துட்டு ஹை லெவல்ல வந்து போயிட்டு இருந்த ஒரு நடிகை. அவங்க வந்துட்டு எப்படி சொல்ல, இந்த மாதிரி நெகட்டிவ் கதாபாத்திரத்துல மட்டும் இல்ல, நார்மல் கதாபாத்திரத்துல, அதாவது வந்து நல்ல கதாபாத்திரங்கள்லயும் வந்துட்டு அவங்க நடிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது அவங்க மேல வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மதிப்பு நம்ம கூடும். ஒருத்தவங்க நடிப்பை வச்சு அவங்கள வந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்றது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, வெளிப்பார்வைக்கு அவங்களுடைய தோற்றத்தை அப்படிதான் காமிச்சுக்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுடைய தோற்றங்கள் வந்துட்டு அருமையான குணம்தான், இரக்க குணம். அந்த இரக்க குணத்தை வச்சே மக்கள் ஏமாத்துற தொழிலை நல்லா கத்து வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க உழைக்கிறது கிடையாது. உழைக்காம எப்படி நம்ம முன்னேறது அப்படிங்கறத வந்துட்டு இவங்கள மாதிரி ஆளுகளை வச்சு நம்ம தெரிஞ்சிருந்துக்கலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, மரணம் ஏதோ ஒரு மர்மமான முறையில் நடத்தப்பட்டு விட்டது. மரணம் ஒரு மர்மமான முறையில் நடத்தப்பட்டு விட்டது. அப்ப இவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ராதாகிருஷ்ணனோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும் இல்லையா? அவங்க வந்துட்டு இவங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, இல்ல இவங்களோட பேர் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வேணா இதை மறைச்சிருந்திருக்கலாமோ, இல்ல வேற என்ன ரீசனபிளோ எனக்கு தெரியல. ஆனா என்னோட கருத்து அது ஒண்ணு. நான் ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, அதை வந்து அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கணும்ல. ஆனா அவங்க மரணத்திற்கு அப்புறம் எவ்வளவு கேவலமா பேசினாங்க. அவ விபச்சாரியா போயிருந்தா அந்த விபச்சாரத்தினால மட்டும்தான் அவளை வந்துட்டு அவங்க அண்ணன் தம்பிகளே கொன்னுட்டாங்க அப்படின்ற ஒரு பழியெல்லாம் ஏன் காதுபட நான் சின்ன வயசுல நான் கேட்டிருக்கேங்க. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு பொண்ணு நடிப்பை வச்சு மட்டுமே அவங்க ஜட்ஜ்மெண்ட் பண்றது வந்துட்டு மிகப்பெரிய தவறு. அன்புனால ஒரு பொண்ணை ஏமாந்து போறாங்க அப்படின்னா அவங்கள டோட்டலா வந்துட்டு நம்ம மிஸ்டேக் பண்றது மிகப்பெரிய தவறு. ஆனா அவங்க எந்த அளவுக்கு நல்ல குணமா இருந்து அவனை எந்த அளவுக்கு அவனை நம்பி இருந்தாங்க அப்படின்னா டோட்டலா எல்லா விஷயத்தையும் அவனோட கண்ட்ரோல்லயே விட்ட மாதிரி இவங்க ஃப்ரீனஸா விட்டுட்டு நிம்மதியான வாழ்க்கையை தொடர்ந்து இருந்திருப்பாங்க. ஆனா அவனுக்கு இதுக்கு மேற்பட்டு நமக்கு பணம் தேவைகள் என்னமோ அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் நிகழ்ந்திருந்திருக்கலாம், சண்டைகள் நிகழ்ந்திருக்கலாம். அதை தாங்க முடியாத சூழ்நிலைக்கு தான் அவங்களோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு என்னால முடியல, என்னை நீ பார்க்க வர்றியான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சப்போஸ் அந்த இடத்துல அவங்க வந்திருந்தா அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கூலியிருந்தாலோ இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த வந்து அவங்க ரெண்டு பேர் பேசியிருந்தாலோ கண்டிப்பான முறையில சில்க் ஸ்மிதாவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய வந்து வழி கிடைச்சிருந்திருக்கும். அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான ரிலீஃபான விஷயம் வந்து கிடைச்சிருந்திருக்கும் இல்லையா? நான் சொல்ற கருத்து சரிதானே? ஒருவேளை இந்த மாதிரி ஒரு விஷயம் கூட நடந்திருந்திருக்கலாம். ஒருவேளை இவங்க போன்ல கான்டாக்ட் பண்ணி உன்னை நான் மீட் பண்ணணும், முக்கியமான விஷயம் பேசணும், செய்யணும், வைக்கணும்னு சொல்லி பேசுற ஒரு விஷயத்த வந்துட்டு மேக்சிமம் இந்த ராதாகிருஷ்ணன் கேட்டிருக்கலாம். அவங்க தம்பி வந்து யாராவது சில்க் ஸ்மிதாவோட தம்பி வந்து அடிச்சு சொல்றாங்க, ராதாகிருஷ்ணன் தான் கொலை செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி சொல்றேன்னா, ஆமா, இதே உங்க தம்பி வந்து கொலை செஞ்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில உங்க தம்பி கிட்ட எல்லா சொத்துக்களும் போய் இருந்திருக்கும் இல்லையா? எல்லாரும் பேசுற மாதிரி உங்க தம்பி வந்து கொலை செஞ்சிருந்தா அவங்க தம்பி உங்ககிட்ட சொத்துக்கள் எல்லாமே போயிருந்திருக்கும். ஆனா சொத்துக்களை எடுத்துட்டு போனது வந்துட்டு அவங்க தம்பி கிடையாது, ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணனுக்கு எடுக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு? ஆஃப்டர் அவங்க வந்து இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி பப்ளிக்கா கல்யாணம் பண்ணி செகண்ட் ஒய்ஃபா கூட இவங்க வச்சிருந்தா கூட அந்த நகைகளையோ பொருள்களையோ சொத்தையோ எடுத்துட்டு போறதுக்கு அவங்களுக்கு தாராளமான உரிமை இருக்கு. ஆனா எடுத்துட்டு போகல. அப்ப இந்த இடத்துல எங்க குற்றம் நடந்திருக்குங்கிறத நம்மளே கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த சொத்துக்கள் வந்துட்டு அவங்களோட உரிமைப்பட்டவர்கள் கிட்ட தான் போகணுமே தவிர மற்ற யாருக்கிட்டையும் வந்து போகக்கூடாது. சேம் கேட்டகரி தான் ஜெயலலிதா அம்மாவோட விஷயத்திலையும். அவங்களோட சொத்துக்கள் வந்து இப்ப யாருக்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு நார்மலா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. பொதுப்படை ஆயிருச்சு, அப்படி ஆயிருச்சு, இப்படி ஆயிருச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பொதுப்படை ஆக கிடையாது. நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவங்களோட பொருள்கள் வந்துட்டு தீபா சொல்றாங்க, அவங்க வீட்டுக்குள்ள போகும்போது வீடே வந்து வெறுமனா இருந்ததானட்டா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி தீபா போகும்போது அந்த வீட்டுக்குள்ள என்னென்ன இருந்திருக்குங்கிறத பாத்துருக்காங்க. ஆனா வெறுமனா போயிருச்சு. அப்ப இதெல்லாம் யார் எடுத்துட்டு போனா? நமக்கு இந்த கேள்வி வருதுல, நமக்கு இந்த கேள்வி வருதுல. அப்ப நம்ம கூட இருக்கிறவங்களே இந்த மாதிரி நம்பிக்கை துரோகிகளா மாறும் பொழுது எப்படி வந்துட்டு வெளியில இருக்கிற மத்தவங்களை வந்து நம்மளால நம்ப முடியும், செய்ய முடியும், வைக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு நமக்குள்ளே எழும்புது. அதே மாதிரி நமக்கு நம்பிக்கையா இருந்த ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்தி செஞ்சு வச்சு ஏதோ ஒரு காலகட்டத்துல வந்து வலி தாங்க முடியாத ஒரு வலியை கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில சூசைடை தவிர வேற எதுவுமே வாய்ப்பு இல்லாம போகும். அந்த மாதிரி மாற்றப்பட்ட கொலை தான் இந்த சில்க் ஸ்மிதாவோட தற்கொலைங்கிற நாடகம். சீரியஸா அதுதான் தற்கொலைங்கிற நாடகம். அது கொல்லப்பட்டது ராதாகிருஷ்ணன் சொல்லி அவங்க தம்பி அடிச்சு சொல்றாங்க. ஏன்னா அவர் சொல்றாரு, அவங்க சில்க் ஸ்மிதா இறந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க அங்க போய் 20 நாள் தங்குறோம். சில்க் ஸ்மிதா இறந்ததுக்கு அப்புறம் தான் 20 நாள் அங்க போய் தங்குறோம். அந்த 20வது நாள் வந்துட்டு என் தங்கச்சி உள்ளதெல்லாம் நாங்க கேட்கும்போது, ஓ சில்க் ஸ்மிதா அவங்க அக்கா வந்து இங்க கிடையாது, சாரி இது வரைக்கும் நான் தங்கச்சி எல்லாம் மென்ஷன் பண்ணிட்டு கிடையாது, அவங்க அக்கா, அவருக்கு வந்து தம்பி, அவங்க வந்து அவங்க அக்கா வந்துட்டு இங்கெல்லாம் கிடையாது, இந்த அவங்க அக்காவோட இருக்கிறது வந்துட்டு இந்த போட்டோவில தான் சொல்லிட்டு ஒரு ஆல்பத்தை தூக்கி எறிகிறாங்க. அந்த ஆல்பத்தை நான் பின்னாடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறேன். அந்த ஆல்பத்துல வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சில்க் ஸ்மிதாவும் ராதாகிருஷ்ணன் இருக்கிற அந்த போட்டோஸ் தான் அதிக அளவில் அதுல இருக்கு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பணத்துக்காக தன் கூட இருந்த நம்பிக்கையா இருந்த ஒரு பெண்ணை வந்துட்டு இந்த அளவுக்கு நீங்க இழிவா கஷ்டப்படுத்தி செஞ்சு வச்சு அவளோட பணத்தை அனுபவிச்சுட்டு அவளை கொலை பண்ணி தூக்கி போட்டு போற அளவுக்கு ஈனத்தனமான ஒரு செயல் அவன் செஞ்சுட்டு அவன் எப்படி பின்னாடி ஒரு வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழ்றாங்கிறதான் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. மேல பெரிய கேள்விக்குறியா இருக்கு.